ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் பசங்க ஸ்கூலில் ஆனுவல் டே செலிப்ரேஷனுக்காக போயிட்டோம். நாலரைக்கே கிளம்பிட்டோம். அழகாக welcome பண்ணாங்க. பன்னீர் தெளித்து சந்தனம் குங்குமம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரக மிட்டாய், ஒரு ரோஸு, ரெண்டு ரோஸு, ஒரு ஹேர்பின் கொடுத்தாங்க. வாங்கிட்டு போய் உக்காந்துட்டோம். பசங்களுக்கும் சேர்த்து தான் சீட் போட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் குட்டி பசங்க சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தனியாக உட்காரணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பசங்களை மட்டும் உட்கார வச்சுட்டு என் பொண்ணு மட்டும் தனியாக போய் உட்காந்துட்டா. சீஃப் கெஸ்ட்டாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் வந்திருந்தார். வந்ததுக்கப்புறம் பொண்ணு மட்டும் உட்கார வைக்காம எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு
மகாகணபதி மனசா ஸ்மராமி, மகாகணபதி மனசா ஸ்மராமி, மகாகணபதி மனசா ஸ்மராமி, மகாகணபதி மனசா ஸ்மராமி, வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதி மனசா ஸ்மராமி, வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதி.